ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா கொட்டடி மீன் சந்தைக்கு வருகை வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து கொட்டடி மீன் சந்தையில் வந்து மீன் என்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதோட வந்து எக்கச்சக்கமான வியாபாரிகள் பொதுமக்கள் வந்து வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் வந்து எவ்வளோ வாகனங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. புதுசாக my YouTube சேனலுக்கு வருகை வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ காணொலிக்குள்ள போவோம் வாங்க.
ஆயிரத்தி அஞ்சூறு. அவன் ராஜுவே நிற்கிறான். கரியார் அடுக்குன்னா ஆயிரத்தி அஞ்சூறு. டக்குனர் ஒரே நானூத்தி ஐம்பது ரூபா. நானூறு ரூபா தூக்கி நறுக்கிறீங்க. அப்படியே நறுக்கிறீங்க. நானூறு.
பாருங்க மக்களே, உயிர் மீன் துடிச்சு கொண்டிருக்குது. இப்போ கடலால கொண்டு வந்து கொட்டிருக்கணும் கொட்டி கொட்டிருக்கணும். ஆ இதுக்கு வந்து விளமீனும் துள்ளு மண்டையும் முடிவெடுக்குது மக்களே. இப்போ இப்போ பாருங்க, பெரிய மீனை வந்து கூடைக்குள்ள போட்டு கொண்டிருக்கணும். இங்கே வந்தீங்கன்னா பெரிய பெரிய விளமீன்களை வந்து வேண்டிக் கொள்ளலாம் மக்களே. இங்க பாருங்க, பெண்ணாம் பெரிய விளமீன். இந்த விளமீன் மட்டுமே ஒரு நாலு அஞ்சு கிலோ ஆறு கிலோவுக்கு மேலே வரும். ஆறு கிலோவுக்கு மேலே பாருங்க,
ஆயிரத்தி நூற்றி ஐம்பதா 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 நூற்றி ஐம்பது ரூபா கேட்டாச்சு. அதுக்கு மேல கேட்கறாங்க மீன் தருவேன். ரெண்டு ஐம்பது ரூபா கூட வைங்க, உங்களுக்கு நான் பண்ணா தரலாம். பத்து கிலோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு இருநூறு ரூபா போடாது. பவாக்காக்கு இருநூறு ரூபாய் கொடுத்துறாங்க. ஆயிரத்தி இருநூறா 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 பத்து கிலோ இருநூறா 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 இருநூறு ஒரு பத்து கிலோ கொடுத்து போட்டு
அப்படியே கொடுத்தாச்சு.
இந்த பெரிய கிலோ எங்க
இப்ப பாருங்க, இதுல வந்து பால் மோண்டான் நிறுத்தி கொண்டிருக்கிறேன். பால் மோண்டான் திருக்க களிறு பாருங்க, இதுல வந்து களிறு இருக்குது.
இங்க பத்து கிலோ வாடு. டேய், இங்க வாடா, படுத்து வச்சிருக்கு புறா நிக்கிற.
பாருங்க, பெண்ணாம்பெரிய பாறை பாறை புல மீன் இருக்குது, கலவை இருக்குது.
கரையார் பாறை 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 ஆயிரத்தி அறுநூறு கேட்டாச்சு. கரையார் கரையார் பாறை ரெண்டு பேர் மூணு பேர் எடுத்து பங்கு போடலாம்.
இது ரெண்டாயிரம், இது ஆயிரத்தி அஞ்சூறு
இல்ல ஆயிரத்தி முந்நூறு இல்ல ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு
ரெண்டாயிரம் கிலோ, இது ஆயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரம் கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்குது.
சின்ன போடுவாங்க. ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறாம்.
ஆ மீனக்கல் மீனக்கல்
கரையார் வாங்க ஆயிரத்தி முந்நூறு. கரையார் வாங்க ஆயிரத்தி முந்நூறு.
முந்நூறு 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 கரியாறு ஆயிரத்தி ரூபா கேட்டாச்சு.
கரையார் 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 ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு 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 என்ன மீன் ஆயிரத்தி இருநூறு கேட்டாச்சு. ஆயிரத்தி இருநூறு கேட்டாச்சு.
பாருங்க, அடுத்தது இங்கே வந்து கொண்டு வரீங்க புல மீன், பால் மோண்டான், மஞ்சள் கும்பலா.
வேணுமா மஞ்சள் வேணுமா?
இப்போ மீன் பிரித்து கொண்டிருக்கிறேன். புல மீன் பரம்பா, துள்ளுமண்டா பரம்பா, பால் மோண்டான் பரம்பா பிரித்து போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்க,
ஆயிரத்தி இருநூறு.
இப்போ பாருங்க, அண்ணா கொட்டடி கடலில் பிடிச்சி கொண்டு இப்போ சந்தைக்கு கொண்டு போயினான். இப்போ ச சங்கு எல்லாம் இருக்குது. சங்கு, புல மீன், சுறா, பாருங்க நிறைய மீன்கள் இப்போ கொண்டு போகிறார் அண்ணா தூக்கி கொண்டு. இனி நிறைய போய் நம்ம ஏலத்தில் விட்டு.
கலவரம் ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி முன்னூறு தூக்கினார். ஆயிரத்தி முன்னூறு சுறாவோ சுறா விடுங்க. ஆயிரத்தி முன்னூறு சொல்லு சொல்லு. ஆயிரத்தி இருநூறுக்கு மீனுக்கு இங்க இருக்கா? இல்ல காத்தால நியாயம் வந்து ஆயிரம் ரூபாய்
சுறா உயிரோட இருக்குது மக்களே, துடிச்சு கொண்டு இருக்குது.
அப்படியே ஆயிரத்தி முன்னூறு இல்ல ஆயிரத்தி முன்னூறு
இன்றைக்கு மீன் விலை வந்து சூடு பிடிச்சு கொண்டு இருக்குது ஏலம்.
அஞ்சூறு ரூபா புளிய பாப்பாங்க.
இப்போ பாருங்க, தூண்டில மீன் வச்சிருக்கா சுறா. இப்போ அண்ணா கொடு கொடுத்துட்டார் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வில மீன் வந்து வலையில பிடிக்க வருது. மற்றது வந்து களிறு இதில் வந்து தூண்டில் பிடி பிடிச்சிருக்கீங்க. தூண்டில் போட்டு தூண்டிலோடையே வெட்டி கொண்டு வந்துருக்கு.
இருபத்தோராயிரம் என்னடா கணக்கு பாரு. அடே.
கொட்டடி மீன் சந்தையில வந்து பிரம்பா இதில் வந்து மீன் கொடுத்தீங்கன்னா வட்டி தருவா அம்மம்மா. இதில் பாருங்க, இப்போ வந்து அண்ணா வந்து வில மீன் பட்டி கொண்டிருக்கார். பெரிய வில மீன். இந்தியாவில் நிறைய அண்ணாக்கள் வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து நீங்கள் இதில் வந்து வட்டி வேண்டலாம் மக்களே. மீன் வந்து கிலோ நூறுரூவாக்கு வந்து வட்டி வட்டி வேண்டலாம் கொடுத்து. ஐயா வந்து வேற மீனை வந்து வட்டி சுரண்டி கொண்டிருக்கார். செதில் சுரண்டி தான் பிறகு சட்டையில் வந்து வட்டு ஆகணும். இதெல்லாம் சுரண்டி கொண்டிருக்கிறேன். இப்போ நேரம் வந்து எட்டு முப்பத்தஞ்சு. இப்போ அதிகம் வந்து வியாபாரிகள் வந்து மக்கள் வந்து வேண்டிக் கொண்டு சென்று சென்று விட்டனர். என்றாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவ்வளோ சனம் என்ன நிறைய பேர் வந்து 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 கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இதில் பார்த்தோம்னா கரிஞ்சுண்டல் வண்டியும் நிற்கிது. கூலர் வாகனங்கள் ஏற்றுமதி செய்ய போயினோம். மீன்கள் இதில் பிடிச்ச மீன்களை வந்து ஏற்றுமதி செய்ய போயினோம். இன்னொரு சிறந்த வீடியோட உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.